சரி சரிங்க.
அதை மட்டும் பார்த்துக்கோங்க.
ஆ சரி, இந்த குடும்பம் சொன்னீங்க அது.
என்னங்க, அதுதான் குடும்பத்துக்குள்ள உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மூணாவது, ஹலோ,
ம்.
அதாவது நான் சரியான கால் எல்லாம் கட்டாய் கட்டாய் வருது. ஹலோ, வணக்கங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. ஹலோ.
உங்களுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அல்லது குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளே உங்க இப்போ தங்கச்சியாக இருக்கட்டும், அத்தையாக இருக்கட்டும், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சரி சரி. சரி சரிங்க.
பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் தலையிடாமல் இருங்க ஒரு 3 மாதத்துக்கு.
சரிங்க சரிங்க.
அதன் பிறகு சரியாயிடுங்க. உங்களோட வேலை தொழில் அமைப்பு சரியான பிறகு இந்த சூழ்நிலை சரியாயிரும். இப்போதைக்கு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு.
சரிங்க.
நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க?
கரூர் வேலாயுதம்பாளையம்.
அங்கே உங்களுக்கு சுக்கிரன் கோயில் இருக்குதா பக்கத்தில்?
இங்க கொடுமுடி தான்.
அங்கே போயிட்டு வரலாங்க. வெள்ளிக்கிழமை போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க. கொடுமுடி மட்டும் தான் கோயில்.
ஹலோ, வணக்கம்.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்க.
எங்க பேர் அபிநயா.
சரிங்க.
எனக்கு நான் பார்க்கணுங்க.
அபிநயா இப்போ தானே பார்த்தீங்க?
இல்லைங்க சார், நீங்க சொல்லவே இல்லைங்களே.
உங்கள் வயசு சொல்லுங்க.
17ங்க.
17. 1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
ஆ. 7ங்க. 7.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
5. 5. 5ங்க.
அபிநயாவுக்கு 2 விதமான கேள்வி வருது.
சரிங்க.
உயர் படிப்பு, வேலை சார்ந்த கேள்வி,
சரிங்க.
திருமண வாழ்க்கை சார்ந்த கேள்வி. யாராவது லவ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
சரிங்க. இல்லைங்க, அப்படி எதுவும் இல்லைங்க.
ஏமாற்றம் அடையக்கூடியது லைவ்ல அப்படிதான் சொல்லுவாங்க. ஏமாற்றம் அடையக்கூடிய காலகட்டம்.
சரிங்க.
அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
சரிங்க.
வேலை உயர் படிப்புக்கான வாய்ப்பு வந்து அமையுது. நீங்கள் இந்த software field, bank accounts auditing சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இது பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க.
சரிங்க.
நீங்கள் என்ன மாதிரி படிப்பு படிச்சிருக்கீங்க?
நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கேங்க, ஃபர்ஸ்ட் இயர் ஐடி.
ஐடி. அதான் ஐடியில் வந்து சாஃப்ட்வேர் லைன் தானே, அது உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாங்க.
வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு.
சரிங்க. சரிங்க.
சரிங்களா?
சரிங்க. எங்க அக்காவுக்கும் அப்படியே கேட்கட்டுங்களா?
யாருங்க?
அக்காவுக்கும் கேட்கணுங்க.
ஒரு ஆளுக்கு ஒரு கேள்வி தாங்க.
அது ஓகேங்க. சரிங்க.
இந்த இது இங்கே பாருங்க.
நேர்களே, ஒரு நபருக்கு ஒரு கேள்வி, அப்போ தான் அடுத்தவங்களுக்கு நம்ம வழிவிட முடியும். எல்லாருக்கும் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசையாக தான் இருக்கும். அப்போ ஒரு குடும்பத்தில் உள்ளவங்க பார்த்து முடிக்கிறதுக்குள்ள லைவ் முடிஞ்சு போயிடும். அதனால் எல்லாரும் எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுங்க. நம்ம வார வாரம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். நீங்கள் நேரலையில் தொடர்பு கொண்டுகிட்டு தான் இருக்கீங்க. எல்லாருடைய ஆசையும் நிறைவேற்றலாம். முடியாதவங்க நீங்கள் மறுநாள் என்னுடைய கீழே தொலைபேசி எண் போயிட்டுருக்கு, அட்ரஸ் போயிட்டுருக்கு. நேரில் வர விருப்பம் உள்ளவங்க நேரில் வரலாம். தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபோனில் எந்த ஊரில் இருந்தனாலும் பேசலாம். பிரசன்னத்துக்கு நான் வாங்கக்கூடிய காணிக்கை வந்து மிக குறைவு தான், வெறும் 300 ரூபா தான் கட்டணம். அதனால் அதிகமான கட்டணம் கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வேணாலும் தொடர்பு கொண்டாலும் இதே ரேட்டு தான். கூகுள் பேயில் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கேருந்து வேணாலும் ஃபோனில் பேசி உங்களுடைய வாழ்க்கையை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அப்போ அந்த புஷ்ப பிரசன்னத்தில் நம்ம திருமண பொருத்தத்தை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த திருமண பொருத்தத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய 4 பொருத்தம் சரியாக இருக்குது, 5 பொருத்தம் சரியாக இருக்குது, இந்த வரனில் எதை நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில் இருக்கும்போது அதில் எதை செலக்ட் பண்ணால் நம்ம வாழ்க்கைக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்வான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த புஷ்ப பிரசன்னம் திருமண பொருத்தத்தை பொறுத்த மட்டும் ஒத்து வரும். ஏன்னா திருமண பொருத்தம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையிலையும் நட்சத்திர அடிப்படையிலையும் தான் பார்க்கப்படுது. ஆனால் நம்ம இங்கே ராசியையோ ஒரு நட்சத்திரத்தையோ பயன்படுத்துறது இல்லை. பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ள முறைப்படி பார்க்கும்போது ராசி நட்சத்திரம் பயன்படுத்துகிறாங்க. ஹலோ வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கள்.
சார், எங்க அண்ணன் வந்து எங்க அப்பா அம்மா கூட இல்லாம தனியா இருக்கிறான்.
உங்கள் அண்ணனுடைய பெயர் சொல்லுங்கள், உங்கள் அண்ணனுடைய வயசு சொல்லுங்கள்.
சபரிராஜன்.
1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
3.
வயசு சொல்லலையே,
வயசு வந்து
என்னது வயசு வந்து?
3 30 30.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
6.
அம்மா, உங்கள் அம்மா வந்து உங்கள் அண்ணன்ட்ட அடிக்கடி கருத்து வேறுபாடு நடந்துக்கிட்டு இருக்கேன். உங்கள் அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் அடிக்கடி அவனை அதிகமாக இவங்க வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க. அதனால தான் அவன் தனியாக இருக்கிறான். உங்கள் அம்மா தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆனா அண்ணன் வந்து இப்ப எங்ககிட்டயே, நான் தங்கச்சி அவங்களுக்கு, எனக்கு குழந்தை பிறந்தது வந்து பார்க்கல, பேசல, டச் இல்லாம இருக்காங்க.
ஆ ம் ம் உங்கள் அம்மாவனுடைய கருத்துக்கள் உங்கள் அண்ணனுக்கு ஒத்து போகலை, அதனால் எல்லாரையும் பகைக்கிறார் அவர். இதுதான் விஷயம். அதனால் உங்கள் அம்மா தான் உங்கள் அண்ணன்ட்ட பேசினா வருவார். ஆனால் அவர் வரும்பொழுது நீங்கள் ரொம்ப போட்டு அவனை இது பண்ணக்கூடாது.
ஆ,
அப்படி இருந்தாச்சுன்னா சேர்ந்து இருந்து சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா உங்களை விட்டு ரொம்ப தூரமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க.
ம். ஆ,
சரிங்களா
ஓகே.
நேர்களே? அதாவது இப்போ தாய்க்கும் மகனுக்கும் பிரச்சனை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்பு எப்படி இருக்கும் ஒவ்வொருடைய ஜாதகத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 4ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்கணத்திலிருந்து 4ஆம் இடம் என்பது தாய் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. கிரகங்களில் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ அந்த 4ஆம் இடத்துலையோ சந்திரன் இடத்துலையோ கேது ராகு தொடர்பு கொள்ளும் பொழுது அங்கு தாய்க்கும் மகனுக்கும் பிரச்சனைகள் உருவாகிறது.
ஒன்று அந்த பையனை வந்து தத்து கொடுத்துருவாங்க, அப்படி இல்லைன்னா அந்த பையனை வந்து அவங்க பாட்டி வீட்டில் வச்சு வளர வைப்பாங்க, அல்லது ஹாஸ்டலில் சேர்த்து படிக்க வைப்பாங்க, அல்லது தாய் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். இப்படியெல்லாம் அந்த ஜாதக அமைப்பு பார்த்தீங்கன்னா சிறு வயதிலேயே தாயினுடைய ஸ்பரிசம் இல்லாமல் பாசம் இல்லாமல் வளரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிருது. அதே மாதிரி சில தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வளர்க்கும் போது அந்த அறிவுரை கூட எல்லாமே ஒரு லிமிட்டு தான். சாப்பாடாக இருந்தாலும் சரி, மருந்தாக இருந்தாலும் சரி. ஹலோ வணக்கம். வணக்கம், சொல்லுங்க.
என் பேர் கௌசல்யாங்க.
ஆ சொல்லுங்க.
எனக்கு கேட்கணுங்க.
கௌசல்யா இப்போ தானே பார்த்த மாதிரி இருந்துச்சு, பார்த்தவங்களே மாறி மாறி வந்த மாதிரி இருக்கேன்.
இல்ல இல்லைங்க, கேட்கலீங்க.
சரி, உங்களுடைய வயசு சொல்லுங்க.
வயசு 22ங்க.
1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
7ங்க.
7. 1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
9ங்க.
9ஆ?
ஆமாங்க.
கௌசல்யா வந்து அரசு தொடர்புடைய வேலைகள், வேலை சார்ந்த விஷயங்கள், மேல் படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு கடுமையான முயற்சி நடக்குது.
சரிங்க. சரிங்க.
இது எப்பொழுது நிறைவேறும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்க. ஆமாங்க.
அரசு தொடர்புடைய வேலைகள் முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.
சரிங்க.
நீங்கள் ஒரு இடத்துக்கு கூட 2 இடத்துல அப்ளை பண்ணுங்க.
சரிங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டது, சாஃப்ட்வேர் லைனு, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்ட லைன் நல்லா செட் ஆகும். மருத்துவ படிப்பும் செட் ஆகும்.
சரிங்க.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் பிகாம் படிச்சிருக்கேங்க.
என்ன ஐடியாவில் இருக்கீங்க? அடுத்து என்ன குரூப் எடுக்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க?
பேங்க் எக்ஸாம் படிச்சிருக்கேங்க.
பார்த்தீங்களா, அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் ரிலேட்டட் பேங்க் தான்.
சரி சரிங்க. ஓகேங்க. ஓகேங்க.
கன்ஃபார்மாக வேலை கிடைக்கும். தைரியமாக இருங்க.
சரிங்க. ஓகேங்க.
சரிங்களா?
சரிங்க.
ஹலோ வணக்கம். வணக்கம்.
வணக்கம்ங்க.
ஆ சொல்லுங்க.
தம்பிக்கு பார்க்கணுங்க.
உங்க தம்பியோட வயசு, பெயர் சொல்லுங்க.
38ங்க. பேர் பழனிசாமிங்க.
38, பழனிசாமி. 1லேருந்து 12க்குள்ள ஒரு நம்பர் சொல்லுங்க.
6ங்க.
1லேருந்து 12க்குள்ள இன்னொரு நம்பர் சொல்லுங்க.
4ங்க.
அம்மா, இந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும்னு கேட்டிங்கன்னா, தாமத திருமணம், திருமணத்தில் குழப்பம், இந்த மாதிரி திருமண வாழ்க்கையில் பிரச்சனை சந்திக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்புங்க.
சரிங்க.
இவருக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க, அப்படித்தானுங்க.
இப்ப மனைவிட்ட கருத்து வேறுபாட்டில் இருக்காரா?
இல்ல இல்லைங்க, கல்யாணம் இல்லைங்கண்ணா.
இப்பதான் ஆயிடுச்சுங்க, அப்புறம் இல்லைங்கிறீங்க.
இல்லைங்க, கல்யாணம் ஆகலைன்னு தான் சொன்னனுங்க.
நீங்க தான் மாத்தி மாத்தி சொல்றீங்க. அதாவது ஒரு தெளிவான நீங்க ஒரு பிரச்சனையை சொல்லி அதுல வந்து தெளிவா இருக்கணும்னு கேள்வி கேட்குறீங்க.
இல்ல இல்லைங்க.
கேள்வியிலே குழப்பம் இருக்கக்கூடாது.
ஆமாங்க.
நீங்க சொன்ன உடனே நான் என்ன சொன்னேன்? தாமத திருமணம்னு சொன்னேன். அப்போ
ஆகலைன்னு தான் சொன்னனுங்க. கல்யாணம்.
ஆகலைன்னு தான் சொல்லணுங்க.
ஆ சரிங்க. இப்போ உங்கள் பையனுக்கு எப்போ திருமணம் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கேள்வி.
ம். ஆமாங்க.
1லேருந்து 12க்குள்ளே ஒரு நம்பர் சொல்லுங்கள்.
7ங்க.
1லேருந்து 12க்குள்ளே இன்னொரு நம்பர் சொல்லுங்கள்.
9ங்க.
அம்மா, இவருக்கு வந்து தாலி பரிகாரம் செய்யணுங்க.
சரிங்க.
தாலி பரிகாரம் செஞ்ச பிறகு இவருக்கு திருமணம் நடக்கும். திருமணம் எப்போது நடக்கும்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய சித்திரை மாதம் திருமணம் நடக்கும்.
சரிங்க. சரிங்க.
வரக்கூடிய சித்திரை மாதம் 100% திருமணம் நடக்கும்.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க. சரிங்க.
சரி நேர்களே, கேள்வி வந்து கேட்கும்போதே அவங்க ஒரு குழப்ப நிலையிலையும் தடுமாற்றத்திலையும் கேட்குறாங்க. அவங்க வச்ச உடனே நம்ம என்ன சொல்கிறோம்? திருமணம் தாமத திருமணம், திருமணத்தில் குழப்பம்னு சொல்கிறோம். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து சூழ்நிலையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கேள்வி எடுத்து கேட்டால் தான் அவங்களுக்கு சரியான சொல்யூஷன் இது பண்ணும், சொல்யூஷனை கொடுக்க முடியும். அதே மாதிரி இப்போ நேரலையில் மட்டும் நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம் நேயர்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் சாதாரண நேரத்தில் என்கிட்ட தொலைபேசியின் மூலியமாக தொடர்பு கொண்டீங்கன்னா வெறும் கட்டணம் 300 மட்டுமே. அதனால் கூகுள் பேயில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் 300 ரூபாயை போட்டுட்டு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எப்போது வேண்டுமானாலும் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்தில் உங்கள் ஜோதிடர் விகிநாராயணன் இருக்கிறேன். புஷ்ப பிரசன்னத்தின் அடிப்படையிலும் ஜாதக அடிப்படையிலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு சரியான முறையில் விளக்கம் கொடுத்து பரிகார முறைகளை செஞ்சு கொடுத்து அவங்களுக்கு ஒரு நல் வழி காட்டக்கூடிய வேலையை நம்ம செஞ்சு வருகிறோம். எப்பேற்பட்ட பிரச்சனைலாம் வந்திருக்காங்க. கணவன் மனைவி பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதி இல்லை, பொருளாதாரம் இல்லை, வீடு பாதியில் நிற்கிது, கல்யாணம் நடக்க மாட்டேங்குது, நான் முதிர்க்க இப்போ பார்த்தீங்களா 40 வயசு ஆக போது இன்னும் கல்யாணம் ஆகலை, இப்படி பல குழப்பங்கள் பிரச்சனைகளை வந்தவங்களுக்கெல்லாம் நம்ம சரியான ஒரு தீர்வை கொடுத்து ஒரு தெளிவை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்பிக்கையோட வாங்க, கண்டிப்பாக வெற்றி அடையலாம். சிறப்பான முறையில் உங்களுடைய கேள்விகளுக்கு ஜாதக ரீதியான குழப்பங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அது ஒரு நல்வழி காட்டப்படும். புஷ்ப பிரசன்ன ஜோதிடர் உங்கள் விகிநாராயணன். ஹலோ ஹலோ
ஹலோ,
வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் நான் குருளப்பேட்டையிலேருந்து பேசுகிறேங்க.
ஆ
உடுமலைப்பேட்டை ஏரியாங்க
புரியலையே நீங்க பேசுறது.
கட் பண்ணுறேன் ஆக்சுவலாக.
சார். உடுமலைப்பேட்டையிலேருந்து உடுமலைப்பேட்டை ஏரியாலேருந்து பேசுகிறேங்க.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
என் அப்பா அம்மா வந்து என் தம்பியும் தங்கச்சியும் பார்த்துக்க. என் தம்பி லவ் தான் பண்ணிட்டான். எங்கள் அப்பா அம்மாவும் ஏற்றுக்கிட்டாங்க சார்.
சரிங்க.
ஏற்றுக்கிட்டாங்க. நான் பார்த்துக்கிட்டாங்க, எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் வந்து அந்த பொண்ணும் என் தம்பியும் வந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு நல்லது செய்ய மாட்றாங்க, பார்க்க கூட மாட்றாங்க. ஹலோ.
கேட்குறேன் கேட்குறேன், சொல்லுங்க.
ஐயா, அவங்க வந்து என் தம்பி பொண்டாட்டி வந்து என் அப்பா அம்மாட்ட பேச கூட மாட்டாங்க சார். அவங்க பிள்ளைய கூட கண்ணால கூட பார்க்க விட மாட்றாங்க சார்.
சரிங்க. சரி.
தூரமா எட்ட போயிட்டான் சார் அவன்.
நேரில் வாங்க.
அப்பா அம்மா வயசானவங்க கஷ்டப்படுறாங்க ஐயா.
இப்போ
ஏன் எங்கள்கிட்ட கூட பேச மாட்டாங்க. நாங்கள் 3 பேர் அக்கா தங்கச்சி இருக்கோம், எங்கள்கிட்டலாம் பேச மாட்டாங்க.
ஹலோ
ஹலோ.
ஹலோ வணக்கம்.
ஆ, புஷ்ப பிரசன்னம் விலாசாகுங்களா?
ஆமாம்மா சொல்லுங்கள்.
ஆ, ஐயா, அண்ணனுக்கு கேட்கணும், பிரபாகரன்.
உங்கள் டிவி சவுண்டை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பக்கத்தில் வாங்க, சத்தமாக இருக்குது.
கட் பண்ணு, கட் பண்ணு.
இந்தா இருங்க.
அதாவது நேயர்களே, நீங்கள் ஃபோன் பண்ணும்போது உங்களுடைய தொலைபேசியை